தமிழ்நாடு அரசு ஒப்பந்த இயன்முறை மருத்துவர்கள் சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு அரசு ஒப்பந்த இயன்முறை மருத்துவ சங்கத்தின் சார்பில் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி சங்கத்தின் மாநில தலைவர் மருத்துவர் எம். கருணாநிதி அவர்கள் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அப்போது தலைமை செயற்குழு உறுப்பினர் மருத்துவர் சுரேஷ் சுப்பையா கூறுகையில், எங்களது உரிமைகளுக்காக ஊதிய உயர்வுக்காக கடந்த காலங்களில் தேசிய சுகாதார திட்ட இயக்குனர், பொது மருத்துவத்துறை இயக்குனர், தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை செயலர் உட்பட அனைவரையும் நேரில் சந்தித்து மனுக்கள் அளித்தும் எந்தவித பயனும் இல்லை என்றும், அதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வரின் தனிப்பிரிவுக்கு சங்கத்தின் சார்பாக தபால் அனுப்பியும் பதில் கிடைக்கவில்லை. எனவே சங்கத்தின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட நான்கம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது என்று கூறினார். மேலும் அந்த நான்கு முக்கிய கோரிக்கைகள்: தகுதிக்கும் உழைப்பிற்கும் ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் நிர்ணயம் செய்திட வேண்டும். அனைத்து நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரியும் இயன்முறை மருத்துவர்களை ஒப்பந்த முறைக்கு மாற்றம் செய்திட வேண்டும். ஐந்து வருடங்களுக்கு மேலாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் எங்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என தெரிவித்தார்.
ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி சில்லறை இருக்கு. நாங்க ஒர்க் பண்றது பார்த்தோம் அப்படின்னா வெறுமனையா வந்து ஒரு நானூத்தி சில்லறை தான் நாங்க ஒர்க் பண்றோம். நானூத்தி அறுபத்தி ஏழு பேர் அது அர்பன் ரூரல் சேர்த்து ஆஹ் ஒவ்வொரு அடிஷனல் ஆரம்ப பிஹெச்சிக்கு எல்லாத்துக்குமே புதிய பணியிடங்களை உருவாக்கணும் அப்படின்றத நாங்க கேட்டுக்கிறோம்.
பணி நேரம் வந்து
பணி நேரம் காலையில ஒன்பது டு அஞ்சு நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
கம்மி பண்ணணும் போர்டு வச்சிருக்கீங்களா? அது கோரிக்கை இல்லையா?
அது ஒரு சில இடத்துங்கள்ல வந்து மருத்துவமனைகள்ல இந்த மதுரை மருத்துவ medical college hospital, head quarters ஹாஸ்பிட்டல்ஸ்ல அடிஷனலா extra for example regular physiotherapist இருக்காங்க, அதுல நாங்க கான்டாக்ட்ல இருக்கோம் அப்படின்னா அடிஷனலா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சில வேலைகள் வருது. அந்த நேரத்தை எங்களுக்கு சரியா ஒன்பது மணி அஞ்சு ஒன்பது டு அஞ்சு அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணணுங்கிறத கேட்டுக்கிறோம். அதுலயே அரசாணையில அதுதான் இருக்குது. எங்களுக்கு அர்பன்ல வந்து எங்களுக்கு வந்து இப்ப நாங்க எல்லாமே கான்ட்ராக்ட்ல இருக்கிறோம். அர்பன் சொல்றது இப்ப நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லாருமே வாடகை அடிப்படையில இருக்காங்க, ரெண்டல் பேசிஸ்ல. அவங்களுக்கு வந்து இந்த எவ்ரி மந்த் கொடுக்குற, எவ்ரி இயர் கொடுக்குற அந்த இ இது பிஎஃப் இன்கிரிமெண்ட் அது எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே அவங்களையும் வந்து ஒப்பந்த அடிப்படையில கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறோம்.
மேலும் தமிழக அரசு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் வைத்தனர். இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் செயலாளர் டாக்டர் ஜே சூரிய பாலாஜி, துணைத் தலைவர் டாக்டர் சண்முகம் வடிவேலு, பொருளாளர் டாக்டர் மஞ்சுளா உட்பட மாநில நிர்வாகிகள் மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.